ஓகே. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய பரிசுத்த நாமத்தினாலும் நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாக இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துடைய இன்ப நாமத்தினாலும் கிருபையும் சமாதானமும் பெருக கடவது என்ற அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு சில விஷயங்களை நாம் பார்க்கும்பொழுது பழைய ஏற்பாட்டிலே தேவன் தம்முடைய பின்னடியார்களுக்கு அவர் கொடுத்த அந்த ஒரு ஆசீர்வாதம் அப்படிலாம் பார்க்கும்போது சில நேரங்களில் என்ன பண்ணுவார்னா, ஒரு கட்டத்தில் தூதர்களே அனுப்புவார். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆபிரகாமுக்கு தேவன் வந்து என்ன பண்ணினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியா இருக்குன்னு அர்த்தம். ஒரு ப்ராமிஸ் கொடுத்து இப்போ என்ன பண்ணினார்னா, ஆக்சுவலாக ஒரு தூதனை அங்கே அனுப்பிச்சார். அந்த தூதன் நமக்கு யாருன்னு தெரியும், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எப்படி ஆபிரகாமுக்கு ஒரு ஸ்பெஷல், அது வரைக்கும் ஒரு சில பேர்த்துக்கு தான் தேவன் என்ன பண்ணியிருக்கிறார்னா இயேசு கிறிஸ்து என்ன பண்ணியிருக்கிறார், அனுப்பிச்சிருக்கிறார். மற்றபடி சில இடங்களில் வெறுமனே தூதன் மட்டும்தான் என்ன பண்ணியிருப்பார்னா வந்திருப்பார். ஆனால் அதே போல் ஒரு ஸ்பெஷல் இப்போ யாருக்கு கிடச்சிட்ருக்குன்னா, கடைசி காலத்துக்கு வாழக்கூடிய நமக்கும் இப்போ டைரெக்டாக நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலியமாகவே நம்முடைய பிதாவாகிய தேவனை நாம் தொழுது கொள்ளக்கூடிய ஒரு வாக்கியத்தில் அப்பா பிதாவே அப்படின்னு கூப்பிடக்கூடிய புத்திர ஸ்வீகாரத்தில் நாம் இருக்கிறது ரொம்பவுமே ஒரு கிருபையுள்ள ஒரு காலப்பகுதியாக நம்ம இங்கே பார்க்குறோம். இதற்காக அநேகர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க உழைச்சிருக்கிறாங்க. அநேகர் இந்த சத்தியத்தை வெளிக்கொணர்றதுக்காக அவங்க வாழ்க்கையை என்ன பண்ணியிருக்காங்கன்னா அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. என்ன பார்த்தீங்கன்னா, அநேக இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதற்கு அநேக மிஷினரிமார்கள் கூட தேவன் என்ன பண்ணியிருக்கார், பயன்படுத்தியிருக்கிறார். ஸோ இப்படியாக நாம் கடைசி நாட்களில் இந்த ஏழாம் சபை தூதன் மூலியமாக கூட நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், மிக பெரிதான வெளிச்சத்துக்குள்ளே நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா வந்திருக்கிறோம்.
இந்த ஒரு நாளில் நாம் பார்க்கக்கூடிய பாடங்களானது நம்முடைய வாழ்க்கையில் அப்ளை பண்ணுறதுக்கான முகாந்தரங்கள் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா அது ரொம்ப குறைவாகவே இருக்கிறதுன்றதை பார்க்குறோம். எவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டோமோ அந்த வகையில் உண்மையாக இருப்பதற்கு நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் பல நேரங்களில் நாம் என்ன பண்ணுகிறோம்னா தவறுகிறோம். எதனாலன்னா, ஆனால் மீண்டும் இங்கே நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னா அவருடைய கிருபை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ அவருடைய கிருபை ரொம்ப பெருசாக இருக்குது. அந்த கிருபையிலே நாம் என்ன பண்ணுறோம்னா நிலை நிற்கிறோம். ஆக்சுவலாக இந்த ஒரு புண்ணியத்தில் நாம் இன்றைக்கி ஜீவனோடு இருந்து நாம் கர்த்தரை துதிப்பதற்கு இந்த ஒரு நாளில் கூட ஒன்றாக கூடி வந்திருக்கிறோம். இந்த ஒரு நாளில் கூட நாம் அனைவரும் எழுந்து நின்று கர்த்தருக்கு ஒரு புதுப்பாட்டை பாடலாம். எந்த நாவில் புதுப்பாடல் என்ற ஒரு பாட்டை நாம் அனைவருமாக சேர்ந்து பாடலாம். எந்தன் இயேசு தருகிறார், எந்த நாவில் புது பாட்டு எந்தன் இயேசு தருகிறார்.